இன்னும் நம்ம kalaikulu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் சொல்லக்கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த அரக்கத்தை கதிவட்டு சரியான பலம்
வணக்கம் வணக்கம்.
இப்ப நீ ஓடினே இருந்தா அடிச்சுனே இருப்பாங்க.
அதுதாங்க
ஆனா ஒரே தாள் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லு.
சொல்ற மந்திரத்தை.
ஆமா,
அப்பா சாமி கொட்டு மேல தாயே சொல் சொல் சொல்.
அந்த மந்திரத்தை சொன்னியானா இல்ல நான் சொல்ற மந்திரம் நீ கம்முன்னு நின்னுக்கோ.
நீ சொல்லு, நான் சொல்லி நானும் சொல்லிடுறான்.
நீ சொல்லிடுறியா?
சொல்லு.
அடிக்கும் போது எனக்கு வலிக்கலன்னு சொல்லு.
நாங்க சொல்லணும் அடிக்கும் போது.
ஆமா, அந்த அடி உனக்கு தாக்காது.
இப்ப இன்னொன்னு பண்ணலாமே, இப்ப நீ அடி வாங்கு, வலிக்கல சொல்றேன் நான்.
யார் அடி அடிப்பா?
எப்படி அதே தான் நடு வாடா வா.
நடு. நில்ல இங்க.
வலிக்கல சொல்லணுமா?
ஆமா,
வலிக்கல.
நான் வலிக்கலன்னு சொன்னாலும் உனக்கு வலிக்காது.
அடப்பா உங்க அம்மால உங்க அப்பா நல்லா கோத்து பத்துக்கிறாங்க. உங்க அம்மா வலிக்கல சொல்ல அடிக்கிற.
யாரை சொன்ன?
சரிங்கோ.
அந்த மாய 1008. ஆஹா
ஐயோ மாலையப்பா தூத்து.
இது அது முடி
தப்பு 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 தப்பு.
அந்த மாய 1008 புவனமாயா 264 புவனம் சப்த சாகரம்.
ஆமா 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 ஓ சத்தா சாகரா கதாலிக்கு.
ஏன்டா உங்க அம்மா கொண்டாட வாக்கா செத்து போன உயிராக்கிறவன் நீ எடுத்துன்னு போய் சத்தியமா எந்த எப்படியா போய் செத்தையில பாஞ்சாலி போடுவான்.
ஆமா சத்தா சாகரா.
ஆமாங்க.
உயிராவே இருந்தான்,
எங்கேயோ ஒண்ணு போச்சு விடுங்க, முடிஞ்சு போச்சு.
உயிராவே நாங்க அம்மாட ஓத்தமா நான் அந்த எடுத்து போன ஆம்பளை செத்து
ஆமா ஆமா.
எத்த
ஓ அம்மா
நம்ம
ஆமா ஆமா.
24 சப்த சாகரம் ஆறு போல் ரத்தம் அலைக்கிட்டு ஓட பிரபஞ்சமான ஜன்மம் எடுத்து சதா காலமா வாழ்கிற போது நாடு என்ன, நகரம் என்ன, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு கேட்டியா?
மகரம். ஆமா. ஓடு. ஆமா ஆமா. ஆமாங்க. ஆமா. என்ன என்ன நாடு? ஆமா. ஆனா பின்னா சொல்லு ஏங்க இந்த அம்மா யாரு?
கேட்டியா? அம்மா யாரு?
அடங்கொப்பா யாரு? அதாங்க.
கைய நீட்ட பண்ணு ஓட்டு.
ஓ கைய.
யாரு சொல்ற?
அம்மா யாரு?
அம்மா யாரு?
அம்மால ஓத்தவன் யாரு? அதான் அப்பா. அம்மால பார்த்தவங்க, அம்மால பார்த்தவன் யாரு? அது அம்மால பார்த்தது யாரு சொல்லுங்க கேக்குறது.
யாரு? என் நாட்டை சேர்ந்தவன் பேர் என்ன கேட்டியா?
அதேதான். எந்த ஊரு? ஆமாங்க, நான் விளக்கமாவா கேக்குறேன், சொல்லுங்க.
விளக்கமா இல்லடா, விளக்கமா.
விளக்கமா அதுதான்.
அதே தான் வர சொல்றேன், வா.
சொல்லுங்க. ஐயா ஐயா.
இந்த அரக்கத்து
ஏய் ஏய் எழுங்கோ யாங்கோ.
எவ்வளவு வாட்டமாக்கு, எவ்வளவு வாட்டமாக்கு.
எடா போன வேடி கூத்து மகனே.
வாங்க
வா. போன வேடிக்கிறாங்க. போன வெயிட்டு.
நல்லா நிதானமா.
சரியான பணம் வெயிட்டுக்கிறப்பா சாமி. ஓ என்ன தின்றியோ வந்து தெரியலப்பா. சோறு தின்றியோ பீ தின்றியோ இல்லைங்க ஃப்ரீயா சாப்பிட்றியோன்றது.
வாங்க வாங்க
ஓ மனா அஜாப்பா பாத்தியா?
வாங்க.
ஆமா
நாடு என்ன?
ஆமா, தமிழ்நாடு நம்மளுது. நாடு தமிழ் தமிழ் இல்லையா?
இது ஆந்திரா,
இது இது நம்மளுக்கு ஒரு போ.
நம்ம ஊர் தமிழ்நாடு.
அதான் சொல்லலாம்.
நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க இவங்கள?
நம்ம இல்லையா? நான் தெரியுமா உங்களுக்கு?
இங்கிருந்து அவங்க அங்க வந்தாங்கல்ல பசங்க, என்ன சொல்லுவாங்க?
அங்க வந்தா ஆந்திரா கொல்ட்டி அட்ரா பல்ட்டி.
அங்க வந்தா ஆந்திராவோட
ஆமா, அதானே அடிச்சுட்டான்.
நாடு என்ன?
ஆமா, கிரி வருஷம்.
கிரிவரசம். கிரியனால் என்ன?
கிரி என்றால் மலை மலை மலை.
மலை.
ஆமா ஆமா.
கிரிவரசம். கிரிவரசத்தில் நீதி நேர்மையான ஆட்சி செய்து வரக்கூடிய எங்கப்பா எங்கப்பா
ஆஹா. ஆமா. செய்து வரக்கூடிய. ஆமா, உங்க அப்பா. இப்ப எங்க அப்பன்னு சொன்னா உங்க அப்பதான்ப்பா. எங்க அப்பனா எங்க அப்பன்றாரு.
மரகத நாட்டு மன்னன்.
மரகத நாட்டு மன்னன்.
மரகத நாட்டு மன்னனுக்கு என்ன பெற்ற தாய்?
ஆமா. ஆமா அம்மா.
அம்மா.
ஆமா, உங்க அம்மா.
அம்மான்றது
ஒரே பல்லு நிக்காது உங்க அம்மா நீடா.
என்னத்துக்கு பல்ல கேவல் உடனே வாங்க அப்படின்னா பல்ல புடிங்கிட்டினா ஓட்டியா ஓட்டியான்னு வாங்க என்ன.
புடிங்கிடுவா அப்படியே சொல்லுட்டு.
ஓ ஆமா.
மரகத நாட்டு மகாராஜாவுக்கு என்ன பெத்த தாய்?
ஆமா. தாய் ரெண்டு பேரா?
ரெண்டு பேருங்க அம்மா. ரெண்டு பேரு.
எப்பா என்னைய பெத்தது ஒரே அம்மா, ஒரே அப்பா.
எப்படின்னு கேட்டியா?
இல்ல ஒரு அம்மா ஒண்ணுதான், அப்பா 1000 கூட இருக்கலாம். யாரும் அடிச்சிருக்காங்க அம்மாலே. ஆனா உன்னைய எப்படி ரெண்டு பேர் வச்சுட்டாங்க அம்மா மாதிரி?
கற்பனி பொற்பணி அம்மையார்.
ஓ, உங்க அம்மாவுக்கு கருப்பு பொறுப்பு. நீ சொன்னீங்க பேரு என்ன பேரு?
ஏ என்ன பெத்த தாய்ங்கடா. பேரு கற்பனி பொற்பணி.
அம்மாவுக்கு கருப்பா?
ஏ ரெண்டு பேரா?
ஓ பேரு பேரு. ஆ சரி.
ரெண்டாவது கற்பனி பொற்பணி அம்மையாருக்கு நான் பிறந்தவன்.
ஓ கற்பனி பொற்பணி. சரியா போச்சு. ஆமா ஆமா.
எப்படி?
எப்படி?
என் தந்தையாருக்கு திருமணம் ஆகி சில நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமா. ஓ சில நாட்கள்.
சில நாட்கள் ஆகிய காரணத்தினால.
ஆமா.
காரணம் என்ன?
ஆ என்னது?
என்னடா இது, எவ்வளவு நாள் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
நாளை ஈமக்கடன் கழிப்பதற்கு, அந்தி காலத்தில் ஈமக்கடன் கழிப்பதற்கு நமக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று சொல்லி யோசித்து வேதனையோட மௌனமாக அரகருப்பாக பேசிக்கொண்டு இருக்கிறார்.
சரி சரி. ஏய் ஆமா. ஏய் குழந்தை இல்லையே. ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆ ஆமா.
அப்படி யோசனை பண்ணி பேசிக்கொண்டு இருந்தது உடனே கைலாயம் சென்று சிவபெருமானை கோரி தவம் இருக்கலாமா என்று சொல்லி யோசித்து பார்த்தார்.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா.
யோசித்து பார்த்தது உடனே கண்டகல்ச மகாமுனிவர்,
ஆ ஓ அவரு கண்ட கௌசி மகாமுனிவர்.
கண்ட கவசிய மகாமுனிவர் இடத்தில் போனது கொண்டே அவர் தவம் செய்து கொண்டு இருந்தாராம்.
மகாமுனிவர். ஆமா. ஆஹா. ஆமா. தவம் தவம்.
தவம் செய்து கொண்டு இருந்தது உடனே அங்க ஒரு கனியாகப்பட்டது என் தந்தை இடத்தில் கொடுத்தாராம்.
ஆமா. ஆஹா. என்ன கனி?
என்ன கனி?
ஆமா.
மாங்கனி.
ஓ மாங்கனி.
காரணம் என்ன?
என்ன?
ஐயா முனிநாதா, எனக்கு இரண்டு மனைவிமார்கள் இருக்கிறாங்க.
ஆஹா. ஆ ஆமா.
சில நாட்கள் ஆகிவிட்டது.
ஆ
சில நாட்கள் எல்லாம் 60 60ன்றாங்க.
ஆமா ஆமா
யாரும் 60ன்னு சொல்றதுக்கு இது கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால சில நாட்கள் ஆகிவிட்டது.
வயசானவர்கள். ஆமா ஆமா
சில நாட்கள் ஆகிய காரணத்தினால அங்க போனது உடனே முனிவர் இடத்தில கண்ட கௌசிக மகா முனிவர் இடத்தில புரிய சொன்னது உடனே அவர் மாங்கனியை ஒன்று கொடுத்தார்.
ஆமா ஆமா. ஆஹா. ஆய். ஆமா. ஆமா. ஓ ஆமா.
இந்த கனியை கொண்டு போய் உன் மனைவியிடத்தில் கொடு, இந்த கனியினால அழகாக குழந்தை பிறக்கிறது, கொண்டு போய் கொடு என்று சொன்னாராம்.
ஆஹா. ஆமா. ஆமா. குழந்தை பிறக்கும். ஆமா.
சொன்ன காரணத்தினால எங்க அப்பா எடுத்துன்னு வராரு.
ஆஹா. ஆமா. அந்த கனி.
அந்த கனி எடுத்துன்னு வந்தது உடனே நேர அரண்மனை வருகிறார்.
ஆமா. ஆ உடனே ஆமா ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அரண்மனை வந்தது உடனே ரெண்டு பொண்டாட்டிக்கிறாங்க.
ஆமா.
ரெண்டு பொண்டாட்டியும் பாசமாக இருக்கிறாங்க, நட்பாக இருக்கிறாங்க.
ஆ ஆமா. பாசம். ஆமா.
ஆமா, பாசமாக இருந்தது உடனே நாதா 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 வாங்கய்யா என்று சொல்லி வரவேற்பு கொடுத்து அங்க போனது உடனே என்ன ஒரு கனி கொண்டு வந்திருக்கிற?
ஓ ஏய் அதான் வாங்க சாமி, வாங்க ஐயா. ஆமா. ஏய் ஆமா. ஆஹா.
இருக்கிறது நாங்கள் இரண்டு பேரு, இரண்டு கனி கொண்டு வரக்கூடாதா?
இரண்டு பேர்கள், ஆமா.
ஒரே கனியை கொண்டு வர என்று சொன்னது.
என்னடா பெண்? ஆமா
ஆம்பளைங்க எப்பவுமே மறைச்சு பேசுவாங்க.
ஆமா ஆமா.
என்னது அந்த பொம்பளைங்க வந்து எதனா ஒண்ணு கேட்பாங்க.
ஆ ஒரு குறும்பு. ஆமா.
ஏங்க கையில காசு இல்லை, பாரு வளையல் இல்ல, எங்க பாரு வந்தாங்க, ஒரு பூக்காரர் வந்தாங்க, பூ வாங்கி கொடுக்கறது கூட ஒரு ரூபாய் யோகித்து இல்ல.
ஆ வளையலுங்க பாருங்க. காசு பொம்பளைங்களுக்கு.
நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் நீ பாக்கெட்ல போயிட்டு போயிடுற.
ஆமா ஆமா,
நான் பாரு திடீர்னு யாருன்னா ஒருத்தர் வந்தா கொடுப்பதற்கு பணம் இல்லையே என்று சொல்லி வேதனை சொல்வாங்க.
எனக்கு காசு இல்லை சாமி, பணம் இல்லையே. ஆமா
அதை போலவே என் தாய்மார்கள் கேட்டது உடனே எங்க அப்பா காலெல்லாம் இல்லாமல் உள்ளமடைத்தவர், வெள்ளை உள்ளமடைத்தவர், அந்த கனியை இரு பிழையாக அறுத்து கற்பனைக்கு பாதி பொற்பனை பாதி கொடுத்தார்.
ஆமா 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 ஓஹோ ஆமா என்னடா பெண்? ஆமா, ரெண்டு பொழந்து. ஏய் வாயா திறக்காத, அப்பதான் சொல்லிக்காரு. வாயா எப்படி?
இரண்டு பேருக்கு கொடுத்தது உடனே அங்க என்ன பண்ணாங்க?
ஓ ஆமா,
அந்த கனியை இரண்டு பேரும் புசித்தார்கள்.
ஆளுக்கு பாதி பாதி.
ஆளுக்கு பாதி புசித்தது உடனே கர்ப்பமா ஆகிவிட்டார்கள்.
ஆமா, மாமா சன ஆயிட்டா. அதாங்க அவன் கருப்பா. அந்த கண்ணியை தின்ன உடனே மாமா சன ஆயிட்டா.
நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், நீ தமிழ்ல சொல்ற.
சரி இல்ல தெரியுமா? இல்ல கதா கருப்புனா தெரியுமா உங்களுக்கு? இல்ல விளக்கமா சொல்லணும். தூய தமிழ்ல சொன்னா தெரியும் உங்களுக்கெல்லாம்.
இல்லடா தெரியாது.
மாசமாக்குறாங்கன்றதுடா.
என்ன மாசம்? சித்திரை மாசமா வைகாசி மாசமா? ஓ நீ என்ன எப்படி சொல்ற?
ஆமா, அவங்க அப்பனும் அம்மானா
ஏய் மாசமாக்குறாங்கல்ல,
கர்ப்பசிர்ரா.
கருவே எனக்கு அவங்களுக்கு அப்பனா
ஏய் உலகாசாக்குறாங்கடா.
ஏன் புல் துணி விளையாடுறதுக்கு
ஏய் ஏன் முழுகாமக்கிறாடா?
ஏன் தண்ணியில முழுகிறதே இல்லையாவா? அதான் சனியாக்குறாங்கன்றது.
நானும் எவ்வளவு அடிக்கிறது என் மகனே.
என்ன முகால காசு முசுக்க முடியாமா? என்ன சொன்னேம்மா? என்னது ஓய், நான் காலைல வீட்டுக்கு வரட்டா? நான் வர மாட்டாமா? காலைல வரேன். சொல்லுங்க.
கர்ப்பமா இருந்த காரணத்தினால அவர்கள் இரண்டு பேரும் கர்ப்பமாகிவிட்டார்கள்.
ஆமா
மாங்கனியை பொசித்தது உடனே இரண்டு பேரும் கர்ப்பமானது உடனே அப்படியே குழந்தை பிறந்தார்களாம்.
ஆமா ஆமா
என் கற்பனி தாயில் பாதியும் பொற்பனி தாயில் பாதியும்.
ஆமா. எப்படி எப்படி பாதி பாதி எப்படி?
ஒரு கால் பாதி உடம்பு, ஒரு கை, பாதி நாசி.
ஒரு காலு, பாதி உடம்பு, ஒரு கை, பாதி மூக்கு.
நாசினா என்ன?
அதான் மூக்கு.
மூக்கு.
ஆ ஆ ஒரே கண்ணு.
பாதி மூக்கு, ஒரு கண்ணு. ஆமா.
ஆ பாதி நெத்தி, பாதி வாய், அரை நெஞ்சு.
பாதி நெத்தி, பாதி வாய். ஆமா. அரை நெஞ்சி.
வாயா திறக்காத.
யா அரை நெஞ்சி, அதே மாதிரி தான்டா.
அரை நெஞ்சு, அரை குஞ்சு, அதேதான். அப்புறம் ஒரு கொட்டை.
ஆமா ஆமா ஆமா.
நீ பிறந்தது என்ன பிறந்த லட்சணம் பாத்தியா? அப்புறம் ஆ
பிறந்த காரணத்தினாலே யோசித்து பார்த்தாரா எங்க அப்பா?
அடடா.
யோசித்து பார்த்தது உடனே என்ன செய்தாராம்?
ஆமா, என்ன செஞ்சார்?
என்ன செய்தாராம்? இந்த அரசுக்கு ஏற்ற குழந்தையாக இது கிடையாது என்று சொல்லி காலை ரெண்டு பிடித்து, இரு காலையை பிடித்து கர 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 கரன்னு சுத்தி அஞ்சிரத்தில் எறிந்தாராம்.
தெரியாது. ஆமா ஆமா. ஆ சுழட்டி இந்திர மார்க்கமா
அஞ்சில மார்க்கமாக எழுந்த காரணத்தினால நான் போய் அங்க விழுந்திருக்கிறேன்.
ஆமா. எங்க விழுந்தீங்க?
சரதேவி இருக்கிறது எந்த இடம்
எனக்கு என்ன தெரியுமா? நான் போயிருக்கிறேன் அந்த ஊருக்கு.
போலியா நீ?
பருகூர் பக்கமா இல்ல அஞ்சேரி பக்கமா?
சுடுகாடு.
ஓ, சுடுகாடு.
ஆமா, சரதேவி இருக்கிறது சுடுகாடு.
ஓ, சுடுகாட்டுல ஆமா
அவர் வனத்தில் போய் அப்படியே பார்த்து வரக்கூடிய நேரத்தில் நான் பசியாக இரு பிழைவாக இருந்தது உடனே குபா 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 என்று
ஆமா வா இப்ப அரை குழந்தை கோவா கோவா கத்துமா? ஏய் கத்தும். அது வாய் பாதிக்கு வாய் தான் இருக்குது. எப்படி கத்தும்?
டேய் டேய்
ஆய் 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 ஆய்னு கத்தும்.
டேய், எப்படி கத்தும் குழந்தை?
எப்படி
அரை குழந்தை ஆய் ஆய் ஆய்.
எப்படா கத்தும்?
ஏ மாமா மழை காண தூக்கி
சரி நீ கத்து பார்க்கலாம், சரி நீ கத்து பார்க்கலாம்.
அரை குழந்தை, அது பாதி குழந்தை. ஆமா, பாதி குழந்தை கத்துறது.
அது எப்படி
ஆமா, பாதி குழந்தை கத்துறது.
அந்த குட்டி நாய்க்கு கத்துது அந்த மாதிரி
அதான் பாதி குழந்தை கத்துறது. ஓ
பாதி குழந்தை கத்திய காரணத்தினால என் தாயாகப்பட்ட சரதேவி அம்மன் பார்த்தது உடனே அதை சேர்த்து இப்படி வைத்தாளாம்.
ஆமா. ஐ ஓ சேத்தி சாப்பிடலான்னு அப்படி ஒட்டிக்கிச்சு.
சேர்த்து வைத்தது உடனே அப்படியே ஒட்டிக்கணும். ஆமா, ஒட்டிய காரணத்தினால சரதேவி அம்சத்தினால ஒட்டிய காரணத்தினால ஜராசந்தன்.
அப்புறம் என்ன? ஆ ஆ ஆமா. என்ன பேரு? சராசந்திர மண்ணு, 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 மணிப்பூர் மணிகண்டன். நீ ஒருத்தன் தான் போத. ராஜனே ராஜனே ராஜனே, நீ எப்ப சாகுவ? உனக்கு எப்ப நான் காட்டாடுறது?
நான் எப்போ ராத்திரி ஆட்டம் ஆகிடுவான்.
அதான் சொன்ன நானும்
எங்க அப்பன் செத்து போனவனே நான் உயிராக்கிறாணி எடுத்துட்டு போய் சுக்க போச்சினே.
செத்து போயிட்டான்ப்பா. செத்து போயிட்டு போய் வச்சுட்டாங்க அப்பனே.
ஆமா, எங்க
ஆமா, அங்கேயே தான் krishnagiri பாஞ்சாலூர்ல.
நான் கேட்டதுக்கு என்ன சொன்னேன்?
நீ கேட்டது நான்
துக்கு துக்குன்னு இருந்தா எப்ப நான் ஆம்புலன்ஸ்ல எடுத்துன்னு போய் அங்க உயிர் விட்டான்.
அதெல்லாம் துக்கு துக்குலாம் இல்ல.
சரி போயிடுச்சு.
ஆமா, ஆ போட்டு முடிஞ்சு போச்சு.
அப்படி இருந்தது உடனே காரணம் என்ன?
ஆமா ஆமா, ஐலா
வாடான்னு சொல்றேன். இந்த மாத்தண்ட உத்தண்ட மன்னர்கள் போட்டிட, இந்த மாத்தண்ட உத்தண்ட மன்னர்கள் போட்டிட, அதிபர சராசந்தன் வந்தேன் வந்தேன், அதிபர சனந்தன் வந்தேன் வந்தேன். எங்கெங்கும் திக்குறமடைந்து ஈரேழு உலகமும், எங்கெங்கும் திக்குறமடைந்து ஈரேழு உலகமும் சிவனை கண்டு ஓடிடவே, சிவனை சரசன் ஓடிடவே.
ஆப்பு.
யுகம் யுகம் பரம் மத்தியம் பாதாளம் ஈரேழு யுகமும் நம்மளை கண்டது உண்டானால் அண்டமெல்லாம் நோக்குவேன்.
ஆமா. ஓ மரம் மத்தியம் பாதாளம் ஈரேழு அண்டை உண்டானால் ஆஹா, அண்டமெல்லாம் நோக்குவேன்.
என்னது? அண்டமெல்லாம் நோக்குவேன்.
ஆமா, கண்ட பேரை ஓக்குவேன்.
கண்ட பெயரை தாக்குவேன்.
கண்ட பேர் ஏதாவது சொன்னீங்க இப்படி இந்த தெரியலங்க, ஏங்க ஏதாவது சொன்னீங்க?
கண்ட பெயரை தாக்குவேன்.
கண்ட பேரை தாக்குவேன்.
எதிர்த்து வந்தவனை அப்படியே
ஆமா. மனா மனா மனா, ஒரு பனாடி ஒரே ஆம்படியா, ஒரு பனாடி ஒரே ஆம்படியா.
மற்றவங்களுக்கு
யாரு தெரியும் தெரியுமா அவங்களெல்லாம்?
கம்பெனிக்கு போறது, அங்க சொல்லிக்கிறது, பொண்ணு வேஷம் போறது.
என்ன அந்த மாதிரிலாம் பண்ண என்ன பண்ணிட்டாங்க கம்னு மாமனார பிரைவேட்ல.
யாரு
ஆமா போ. நமக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது, விடுங்க.
அப்படி இருந்தது உண்டானால இப்படி எல்லாம் வந்திருக்கிறேனே.
அது தெரியும், அது தெரியும். ஆமா ஆமா, சொல்லுங்க ஐயா.
மற்ற சங்கதி ஆடா சொல்றேன்.
சரிதா?
எந்தானை கண்டால் என் ஆராத்தியந்தே
ஏ முசுக்க முடியாமா பாத்தியா?
எந்தானை கண்டால் இது ஆராத்தியந்தே. நான் அணைந்திருக்கக்கூடிய ஆடை ஆபரணம் அதெல்லாம் எப்படி தோற்றம் அடைந்திருக்கிறது அதை சொல்லு பார்க்கலாம்.
ஆமா ஆமா. என்னது இங்க இருக்கிறது?
ஆமா,
மாமா நீ வா, ராகம் போடுவா. நல்லா ராகம் போடணும்.
அருமையா தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே போடுவான்.
மாமியா வீட்டு மானம் கட்டுருவான். அப்புறம் மாமியா வீட்டு மானம் கட்டுருவான். கரெக்டா ராகம் போடு. நீ ஆமா அப்படியே போற எவ்வளோ நேரத்துக்கு 10 மணி உட்காந்து
ஏய் ஏய்
உள்ள வேணா போமா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்றேன் ஏன்னா ஏன்னா மங்க என்ன பண்றமோ உள்ள போமா உள்ள ராகம்.
போட்டாங்க.
ஐயோ நீ வாயா உள்ள பிடிச்சிங்க வாயா.
இருடா, எனக்கு பதில் ஆள் அனுப்புறேனே.
ராகம் போடுவார் அவரு.
நான் ராகம் போட்டனா 15 குயில் செத்து போயிடும்.
ஆ ஆமாவா?
ஆமா,
ஆமா, சத்தா சாப்பிட்டு ராகம் போடு.
வராதுடா. டேய், எனக்கு வராது.
எதுக்கு தான் கலக்கா?
ஆமா
ஆமா ஆமா.
ஏய் ராகம் வருமா ராதா உனக்கு?
வராதுடா.
அப்போ கொஞ்சம் முன்னு உள்ள விடு போ. வா நீ வாப்பா. ஏய் ஏய் நீனே வாயோ.
தலைவரா
நான் கோட்டி வரேன்.
கோட்டியா? ஆ கோட்டி வர்றா. கோட்டி இன்னும் சூப்பர்.
தலைவரா ஏய் மாம்ச
ஏண்டா
கேமரா.
சரி பாட்டி, இப்ப ஆடை வியாபாரம் சொல்லணும், நீ பின்றாங்க போடணும் எனக்கு.
ஆ ஆ அருமையா உனக்கு.
எப்படி? இது என்ன தசை?
ஆ எது?
இது கிழக்கு.
கிழக்கு.
கிழக்கு கிழக்கே ஒரு பச்சை கல்லி.
ஆ
நம்ம அம்மா கொல்லுன்னு ராகம் நல்லா போறான்னா இவன் கல்லுன்றான்.
கல்லு நல்
உங்க அம்மா பச்சை கல்லி அப்படி எல்லாம் அடிக்கிட்டு போறாங்க.
சரி போறப்பா. ஆ சரி.
கிழக்கே ஒரு பச்சை கல்லி.
கிழக்கே ஒரு பச்சை கல்லு.
வர கோட்டிய செருப்பு இடத்துல வச்சுக்க, காலில் போட்டு போயிட்டே வந்துருவான் பாரு மகனே.
ஏன் இப்ப நீ தானே சொன்ன, இழுத்து சொல்லல, அதான் உள்ளே இழுத்து சொல்லு.
ஒழுங்கா சொல்ற, நான் நல்லா போடுறா, நல்லா இழுத்து வேகமா சுமூத்தா சொல்றேன், அப்படி சுமூத்தா.
சும்மாவா?
கிழக்கே ஒரு பச்சை கல்லி. எப்பா ராகமா சுனிமணி போடா பாடே போடா, நான் சொல்லிக்கிறேன் போடா. மகாராஜா கிழக்கே ஒரு பச்சை கல்லி.
இலக்க ஒரு பச்சை கல்லு.
எப்படி ராகம் எப்படி ஞாபகம் எப்படி எனக்கு பிறந்தவன், எனக்கு பிறந்தவன் நல்லா போடுறான், ராகம் நல்லா போடுறாரு.
இங்க வா, இங்க வா.
மேற்கே ஒரு கருப்பு கல்லி. இருங்க ராகம் சொல்லிடுறாரு.
நானும் சொல்லணும் இல்ல. ஆமா,
மேற்கே ஒரு கருப்பு கல்லி,
மேற்க ஒரு கருப்பு கல்லு,
தெற்கே ஒரு வெள்ளை கல்லு,
தெற்க ஒரு வெள்ளை கல்லு,
வடக்கே ஒரு சிகப்பு கல்லு,
வடக்க ஒரு சிகப்பு கல்லு,
நடுவில் பாரியன் புழுலு கல்லு. என்ன இருக்கிறது? அது என்ன இருக்கிறது?
ப்ளூ.
அதேதான், அதேதான் புழுலு கல்லுன்றது.
ஆமா,
அதே புழு கல்லு.
அதனால இப்படியெல்லாம் இருக்கிறது.
ஆமா ஆமா கிட்ட.
எப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மற்றதொரு சங்கதி என்ன என்பது தெரியாது.
ஆமா, என்ன சங்கதிங்க சொல்லுங்க ஐயா.
வா சொல்றேன்.
சரிங்களா?
அந்த தேவரையீடோ எந்தானை கண்டான், எந்தானை கண்டான் இவனோ மரம் தோடானே. இந்த தேவரையீடோ எந்தானை கண்டான் இவன் மரம் தோடானே.
ஐயோ எப்படா
கிட்ட வாடா.
போட்டி போட்டி வாடா உங்க அம்மா தாலி இருக்குது கம்மி நாடு ஏப்பா ஏப்பா
ஏய் ஏண்டா பையா கொஞ்சம் கம்மி. என்னடா ஆச்சு?
உங்க அம்மா கூதி ஆச்சு அடி வலிக்க என்ன ஆச்சான்
எங்க இப்ப என்ன போச்சு?
ஐயா அவர் அடிச்சாரு இல்ல, அடிச்சு அடியில ரெண்டு கொட்டை இருந்துச்சு பையா.
அடிச்சாரு அடியில
ஒரு கொட்டை அத்தனை கீழே விழுந்து போயிட்டு இருக்கிற பையா.
பெலா கொட்டியா?
என்ன கொட்டா டேய் பெலா கொட்டை எவ்வளவு நேரத்துக்கு பெலா கொட்டை கேட்டாங்களா?
கொய்யா கொட்டியா?
என்ன கொட்டுறா பையா?
அவரை கொட்டியா?
ஏ அது இல்ல, என்ன கொட்டை ரெண்டு கொட்டை இருந்துச்சு, அது ஒண்ணு.
ஓ உன்னுதா உன்னுதா இங்கதான் விழுந்துச்சு.
எந்த எந்த ஆமா ஆமா அங்கதானே விழுந்துச்சு, அங்கதான் எங்க இருக்கணும்.
தேடு தேடு.
இவங்களை கேட்டலாம் அப்படின்னா இவங்களே அம்மா எனக்கு கூட பிறந்தவங்க மாதிரி இருக்கிற சாமி, ஏம்மா வளர்த்தவங்க மாதிரி இருக்கிறீங்க அம்மா.
யார கேளு கேளு கேளு. யாரு? சாமி. ஆமா.
எனக்கு கொட்டை ஒண்ணு அத்தனை கீழே வந்து போயிட்டு இருக்குது. காலைல எப்படி தேவி கிளறி கொண்டாந்து கொடுத்துருங்கம்மா எங்கிட்ட.
என்ன அது? அது உயிரா இருக்குமா?
காலைல கொடுத்துருங்கம்மா, அப்படி போகும்போது கொடுத்துருங்க, வயலில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க.
உயிர் இருக்குமா? உயிர் இருக்குமா?
ஏம்மா மூக்குத்தி காட்சியா ஆட்டை இப்படி ஆடுறாங்க இப்படி ஆடுறாங்களா? சூத்த காட்டுற எங்களுக்கு இப்படி திரும்ப உட்கார போய்.
வியாபாரங்கள் என்னை பார்த்தா யாரு எனக்கு எதிரி?
ஆமா யாரு யாருமே எதிரி என்னென்ன பெண்ண
அனாதி பசங்க, அனாதி பசங்க எங்களை வந்து கும்பலாம் இல்லை.
அவங்க ஆமா தேவருங்க.
யாரும் தேவடைய பசங்களா?
நீங்க யாரு சொன்னீங்க? நீங்க யார் சொன்னீங்க?
அந்த திக்கு இல்லாதங்க இவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
அவங்களே நானும் சொன்னது. ஓ
கல்ல வச்சு
ஏய் யாரையா பேசுறாங்க? ஏக்கா கம்மி இருக்கா? யாரையா பேச கம்மி பேச மாட்டாக்கா? மொத்தமா சரியில்லை கம்மி இருக்கா? அது ஒரு மெரி மச்சான் புள்ள வழியா வந்துடும். அப்புறம் சரியில்லை ஆளு.
கல்லை வச்சு கடவுளை கும்பிடுறாங்க.
பின்ன பின்ன உன்னை கும்பிடணும்.
என்ன கும்பலாம் இல்லை, என்ன கும்பலாம் இல்லை.
ஆமா உன்னை கும்பிடணும்.
நான் கடவுள் மாதிரி இருக்கிறேன்ல.
பின்ன பின்ன ஆ சாமி அந்த மாதிரி அவளை கும்பிடுறாங்க.
இவங்க எல்லாம் சாமி மாரியம்மா தாயே,
அந்த மாதிரி அம்மாலே.
மாரியம்மா.
ஓ
இப்ப மாரியம்மாளுக்கு யாரும் கூட சரியா கும்பிடுறதில்ல.
ஆமாங்க. ஓ அல்ல ஓம் சக்தி, ஓ நோம்பு சட்டி, நோம்பு சட்டி.
ஓம் சக்தி பராசக்தி நோம்பு சக்தி எது அது?
எங்க ஊர்ல ஒரு கேள்வி கும்பிட்றான்.
அப்படி கும்பிடுறா.
ஓ அதுவும் நின்று போச்சு, எல்லாம் கொரோனா வந்துச்சு.
இப்ப அது நின்னு போச்சா? யா என்ன கும்பிட்டு இருந்தா இந்த நோயெல்லாம் வந்திருக்குமா?
உன்னை கும்பிட்டு இருந்தா உனக்கு கொரோனா வர்றது உண்மை. காத்தாலே வந்து காலையில கொரோனா வந்துடும் அப்படின்னா கொரோனா கொரோனா வைரஸ் இப்ப வேற ஒன்று வந்துக்குது.
என்னது அப்படின்னா எனக்கு என்னது
இப்ப இப்ப மயக்க மயக்க கீழே விழுந்தா சரி, நெடுப்பள்ளிக்கு போகாது. உங்க மலை ஓத்துன்னு அம்மால பார்த்துட்டு போறோம்.
அது என்ன காயிலா?
அது ஒரு அதுவும் கையிலவே அது வந்துருச்சு. இப்ப எத்தனையோ வருது போகுது.
இது இதுக்கெல்லாம் நீரின் மேல் குவளை நிலையெல்லாம் வாழ்வீனான்.
என்ன ஆமாங்கோ. ஆமா ஆமா எப்போ ஆமா ஆ
இப்போவோ எப்பவோ பின்னவோ முன்னவோ எப்ப போனாலே அதுக்கு நான் பயப்படுறதே கிடையாது.
ஆகட்டும் ஆகட்டும். ஆமா அப்படியே தான் ஆகட்டும்.
நமக்கு என்ன செய்யுது?
ஆ சரியா. ஆமா
பாரு, எங்க சத்தியவேலு வாத்தியார் கூட போனாரு.
ஆமா ஆமா. என்ன பண்றது?
அவருக்கு எத்தனை டிஸ்டி ஆளு வந்துச்சு.
ஆமாங்கோ. ஆமா
அந்த மாதிரி நம்மளுக்கு வருது வராத போட்டு போனமே அந்த மாதிரி மேடையில.
ஆமா. ஐயோ இங்கே போயிடுறாங்க உயிர் அந்த ஊர்ல. நான் தான் பாப்பேன். நான் அங்கேயும் பாரத்திலே.
ஆமா, அதனால இவங்கெல்லாம் சாமி கடவுளேன்னு கும்பிடுறாங்க.
ஆமா ஆ ஆமா ஆ உன்னே உன்னே பார்த்து ஏம்மா எல்லாம் எழுந்து வீட்டுக்கு போங்க.
என்னை பார்த்து என்னை பார்த்து யாராவது கும்பிடுறாங்களா?
மூணு கொண்டாங்கம்மா.
என்னது என்னது
உண்மையே ஒரு கும்பிட்றதுக்கு முறம், தொடப்பம், சாந்தி சட்டி. இப்ப நீ வரவில்லை, இங்க வந்து நிக்கிறீல்ல, அதுக்கு கொண்டாந்து உன் தலைமையில போடுற மாதிரி போட்டு, இல்லைங்க சொல்றதை கேளுங்க, கீழே போட்டு வலிக்கிறது.
ஆமா, சாணம் தெளிச்சு அதை பெருக்கி அதை வாரி எடுத்துன்னு போய்.
ஓ, சாணம் தெளிச்சு அதை பெருக்கி அதை வாரி உன் மேல கொட்டுற மாதிரி அந்தாண்ட கொட்டிடுறது. இல்லைங்க, கீழே கொட்டுறது பார்த்தாட்டு மூடல வெளியே கொட்டிடுறது.
ஆமா, நீ எல்லாம் வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
நான் சோறு தரேன், நீ பீ தின்ன, ஃப்ரீயா சாப்பிட்றியா? அங்க அந்த மாதிரி
நான் என்ன சாப்பிடுறேன்?
என்ன சாப்பிட்றீங்க?
நீங்க எல்லாம் சோறு தின்னு தாண்டா இப்ப டெங்கு காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல், சிக்கன்.
ஆமா, உங்க அம்மா ஜங்கர் காய்ச்சல் கூட வருதுப்பா. டெங்கு காய்ச்சல் சொன்னீங்க நீங்க, டெங்கு காய்ச்சல் அதேதான்.
ஆமா, இப்படி வருது.
ஓ, என்ன சாப்பிட்றீங்க?
நான் என்ன சாப்பிடுறேன்? அட 9 வகை ஜாதி கல்ல ஒப்பக்கூடவே நான் குடிப்பேன். 9 வகை ஜாதி கல்லு ஒப்பக்கூடவே நான் குடிப்பேன். கல்லையும் குடிப்பேன், சுள்ளையும் கடிப்பேன். கல்லையும் குடிப்பேன், அந்த சுள்ளையும் கடிப்பேன்.
என்ன பண்றது? ராம் பாட்டா? அப்பா அந்த பாட்டை ஒன்று பாடுங்கப்பா.
என்ன
250 ரூபா வந்துக்குதப்பா. வாராயோ வாராயோ ராமா. அப்புறம் பாருங்க.
காரணம் என்ன? 9 வகை ஜாதி கல்லு பெருத்த பானை இருக்கும், அதுல ஊற்றி வச்சா அது எப்படி பேசும்?
ஆமா ஆமா ஆமா, ஊத்தி வச்சு எப்படி
சொம்பு போல் புடவக்கல்லு.
குடவ கல்லி
அப்பா, சொம்பு போல் புடவக்கல்லு,
குடவ கல்லி,
அது சோறு போல் கொதிக்கும் கல்லு.
அது கொதிக்கும் கல்லு, அது பானை உள்ள இருக்கிறது.
எங்க அந்த பானையில, பானைக்குள்ள இருக்கிறது சோறு போல் கொதிக்கும் கல்லு.
கொதிக்கும் கல்லு.
அது எடுத்து குடித்தது உடனே அது சிங்கம் போல் சீரும் கல்லு.
ஆமா, சீரும் கல்லு.
போதை என்ன பண்ணுவாங்க?
போதையார் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுவாங்க?
பொம்மையில பிடிச்சி இழுக்கணும்.
பம்பு சண்டியை இழக்கணும்.
கொம்பு சட்டி இழுக்கு, அதான்
வந்த இடத்துல பம்பு சண்டியை இழக்கணும், எட்டி உதைக்கணும், அடிக்கணும், கை காலை ஒடிக்கணும்.
இழுக்கணும். எப்படி? ஆமா, எப்படி?
ஒடிச்சா என்ன பண்ணுவாங்க?
நாங்க ஓடிச்ச மாதிரி. ஆமா,
ஆமா, அது ஒடிச்ச அந்த தேவடியா தத்தான் போச்சுமா.
அந்த மாதிரி ஒடிக்கணும்.
ஒடிச்சது உடனே அது ஜெயிலுக்கு அனுப்பும் கல்லு.
என்ன ஜெயிலுக்கு?
ஆமா, கல்லையும் குடிப்பே.
ஐயோ எப்பா, உம்மா கொள்ளையும் கடிப்பேன்.
சொல்லு என்று சொல்லக்கூடியது என்ன?
என்னது?
சொல்லுனா என்ன?
என்னங்க?
கருவாடு.
ஓ, கருவாடு.
கல்லையும் குடிப்பே, சுள்ளையும் கடிப்பே.
கடிப்பேன்.
அப்படி இருந்தது உண்டானாலும் நான் சிமாதானத்துல அமர்றேன்.
ஆமாங்க, அமருங்கள்.
யாராவது வந்தா எச்சரிக்கை சொல்லு.
எச்சரிக்கை. ஓகே.
பாப்பாடி.
டாய், எனக்கு எத்தனை புள்ளிங்கன்னு கேட்டியா?
உனக்கா?
ஆமா.
உனக்கு புள்ளிங்குதா?
ஆமாடா.
தெரியல போ, சொன்னதான் தெரியும் எனக்கு.
ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, கூட்டு கூட்டு சாமி. ஓ,
ரெண்டு பெண் குழந்தை எங்க கொடுத்துருக்கிறேன்?
எங்க கொடுத்துங்கிற?
வடமதுராபுரி பட்டணத்தை ஆட்சி வரக்கூடிய என் பலம் படைத்தவன் யாரு?
ஆமா, சரிபலம் கொடுங்கோல் ஆட்சி.
சமபலம் கொடுங்கோல் ஆட்சி செய்து வரக்கூடிய கம்ச பூபதிக்கு கொடுத்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, கம்ச பூபாலன்.
ஆமா,
ஆமா
கம்ச பூபாலனுக்கு கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஆமா,
இது யாரு? நந்தனி சுந்தனி என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளை அங்க கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, ஆ
என் மகன் சகதேவன் வீட்டில் இருக்கிறான்.
ஆகட்டுங்க.
யாராவது வந்தா எனக்கு எச்சரிக்கை சொல்லு.
எச்சரிக்கை. அப்படி ஆகட்டும்.